நார்மலாகவே நம்ம ஏதாவது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சோன்னு வைங்களேன், நமக்கு நிறைய பொருள் தேவைப்படும். அதே சமயம் ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம அவலையும் எள்ளையும் யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு சொட்டு ஆயிலும் விட போகிறதில்ல, நம்ம நெய்யும் விட போகிறதில்ல. இதை எப்படி பண்ணுறதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அவல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இரநூத்தம்பது கிராம் அவலை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மல் அவல், ரொம்ப சாஃப்டான அவல் இருக்கும் பார்த்திங்களா, அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து தடிமனாக இருக்கும் அந்த அவலும் எடுக்க வேணாம், கொஞ்சம் சாஃப்டானதை எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து பொரி வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு எள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து எள்ளு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம், இதில் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளு வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வெடிப்பு வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமே நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணு பொருளையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. இப்போ வந்து வெல்லத்தை வச்சு யூஸ் பண்ணி நம்ம வந்து சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்திங்கன்னா நானூறு கிராம் அளவு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நனையிற அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கரைஞ்சாலே போதும். இது வந்து பாகு மாதிரி ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை, நல்லா கரைஞ்சாலே போதும். இது வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேலு வடிகட்டி நம்ம சேர்க்கணும். நம்ம ஆற வச்சிருந்த அவல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதை வந்து நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கோங்க, பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து வெல்லத்தில் நம்ம ஆட் பண்ணி இது மிக்ஸ் பண்ணிடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து எள்ளை வந்து அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சா தான் அது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பக்கம் இருக்குது. அதனால் வந்து தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. மொத்தமாக போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் வந்து தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி வேர்க்கடலையும் நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. வேர்க்கடலையை அரைக்கும் போது மட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. நான் ஏன்னா நம்ம வந்து முந்திரி பருப்பு எதுவும் சேர்க்கவே இல்லை. நம்ம வந்து வேர்க்கடலையே இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெல்லம் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து முக்கால்வாசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவலோட மிக்சரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த அவல் வந்து அந்த வெல்லத்தில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேல ஏலக்காய் தூள் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
இது எல்லாத்தையும் கிளறிட்டு அதுக்கப்புறமேல நம்ம எள்ளு வந்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம ஆயிலும் இல்லை, நம்ம நெய்யும் இல்லை, அதனால் வந்து இந்த எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து எண்ணெய் பசை வெளியில் வந்து அதுவே வந்து ஃபுல்லாக வந்து ஜூஸியாக இருக்க மாதிரி பார்த்துக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரெண்டுமே வந்து நல்ல எண்ணெய் பொருள் தான், அதனால் வந்து நமக்கு நெய்யும் தேவையில்ல, அதே சமயம் எண்ணெயும் தேவையில்ல. நமக்கு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பொழு பொழுன்னு வந்ததுக்கு அப்புறமேலு நம்ம கால்வாசி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பாதி வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமேலு கிளறிட்டு பக்குவம் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வந்து வேறு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஊற்றி ஆகணும் நம்ம சிரப்பு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து மீதி இருக்க வெள்ளை சிரப்பையும் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து முக்கால்வாசி ஊற்றிட்டு கால்வாசியை வந்து பாதி பாதியாக பிரித்து வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பக்குவம் நல்லா ஜூஸியான பக்குவத்துக்கு வரும் வரும் உங்களுக்கு வரும். இப்போ நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த இதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம எந்த சத்துருண்டை பண்ணாலும் எப்போவுமே உருண்டை மாதிரி தான் ரெடி பண்ணுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி போட்டு கொஞ்சம் டிசைனாக ரெடி பண்ணி கொடுங்க. குழந்தைங்க வந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே உருண்டை மாதிரி பண்ணுறது நாங்கள் பதிலாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.